வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்னம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அனுரவிற்கு சர்வதேச நாணய நிதியம் கூறியுள்ள செய்தி. வாக்களித்தவர்களின் எண்ணிக்கை தாம் நினைத்த அளவிற்கு இல்லை, ரணில் விக்ரமசிங்கே தெரிவிப்பு. புதிய ஜனாதிபதி அனுரவிடம் மதகுருமார்கள் கோரிக்கை விடுப்பு. எமக்கு பாடம் கற்பிப்பது அவசியமாயின் சிறந்த முறையில் கற்றுக்கொண்டு வெற்றி கொள்ள தயாராகுவேன், நாமல் தெரிவிப்பு. நிராகரிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை சடுதியாக அதிகரிப்பு. யாழில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய பதினைந்து உணவகங்களுக்கு எதிராக நடவடிக்கை. விமான நிலையத்தில் சிக்கப்போகும் பெரும் புள்ளிகள் அனுர பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
இலங்கையை பொருளாதார மீட்சிக்கான பாதையில் இட்டுச் செல்ல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் இணைந்து செயற்பட எதிர்பார்த்துள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது.
சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் ஒருவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கைக்கும் சர்வதேச பத்திரதாரர்களின் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான கொள்கை அடிப்படையில் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட உடன்படிக்கை அறிவிப்பை வரவேற்பதாகவும் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதி குறிப்பிட்டுள்ளார். இது இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு செயற்பாட்டில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை பிரதிபலிக்கிறது என்று அவர் தெரிவித்துள்ளார்.
பொதுஜன பெரமுன சார்பில் தமக்கு வாக்களித்தவர்களின் எண்ணிக்கை தாம் நினைத்த அளவுக்கு இல்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பு மலர் வீதியில் உள்ள அரசியல் காரியாலயத்தில் கட்சி உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுனவின் அமைச்சர்கள் மற்றும் சபை உறுப்பினர்கள் தமக்கு ஆதரவு அளிக்க வந்தபோது மக்கள் அவர்களுடன் வரவில்லை என தோன்றுவதாக முன்னாள் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். பெரும்பான்மையான மக்கள் அனுர திசாநாயகவுக்கே வாக்களித்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். அடுத்ததாக பொதுத் தேர்தலுக்கு தயாராக வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார்.
புதிய ஜனாதிபதியின் வருகையினால் இந்த நாட்டு மக்கள் சுபீட்சமான ஒரு வாழ்க்கையை கொண்டு நடத்த வேண்டும் என மதகுருமார்கள் தெரிவித்துள்ளனர்.
மட்டக்களப்பில் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவிற்கு ஆதரவாக இடம்பெற்று மகிழ்ச்சி கொண்டாட்டங்களின் போதே அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளனர். இதன்போது அவர்கள் மேலும் தெரிவிக்கையில், புதிய ஜனாதிபதியின் வருகையினால் இந்த நாட்டு மக்கள் சுபீட்சமான ஒரு வாழ்க்கையை கொண்டு நடத்த வேண்டும். ஒற்றுமையை பற்றி பிடியுங்கள். ஒற்றுமையின் மூலம் அன்பாக, பண்பாக, பாசத்தின் மூலம் பரஸ்பரமாக இருக்க வேண்டும். இலங்கை திருநாட்டில் நாம் ஒரு புதிய தலைவரை தேர்ந்தெடுத்து இருக்கின்றோம். புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற அவர் இந்த நாட்டில் இருக்கின்ற எல்லா மக்களுக்கும் சமத்துவமான சேவையினை வழங்க வேண்டும். புதிய ஜனாதிபதியின் வருகையினாலே இந்த நாட்டில் இருக்கின்ற எல்லா மக்களும் எல்லா விதமான சிறப்புகளையும் பெற வேண்டும். இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு சேவையிலும் இறைவனின் திருவருளோடு சிறப்பாக நடைபெற வேண்டும் என தெரிவித்தனர்.
எமக்கு பாடம் கற்பிப்பது மக்களுக்கு அவசியமாயின் அந்த பாடத்தை சிறந்த முறையில் கற்றுக்கொண்டு மீண்டும் சவால்களை வெற்றி கொள்ள தயாராகுவேன் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்ட நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
தேர்தலில் தனக்கு ஆதரவு அளித்தவர்களுக்கு நன்றி தெரிவித்து வெளியிட்டுள்ள அறிக்கையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் உங்களுக்கான சிறந்த நாடு என்ற இலக்கை அடைவதற்காக முன்வைத்த கொள்கை திட்டங்களை ஏற்றுக்கொண்ட ஒரு தரப்பினரை மறக்க முடியாது. ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்ட என்னை அன்புடன் ஏற்றுக்கொண்டீர்கள். ஒரு சிலர் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கவில்லை. இருப்பினும் அவர்கள் எமது கொள்கைகளை ஏற்றுக்கொண்டுள்ளனர். இவ்வாறு எமது கொள்கைகளை ஏற்று ஜனாதிபதி தேர்தலில் Sri Lanka பொதுஜன பெரமுன மீதும் என் மீதும் நம்பிக்கை வைத்து வாக்களித்த அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். எதிர்க்கட்சிகள் அன்று புறக்கணித்து அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்கள் ஆணை இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் தீர்மானமிக்கதாக காணப்படுவதை ஜனாதிபதி தேர்தல் வாக்குகள் ஊடாக அவதானிக்க முடிகின்றது. அரசியல் சேறுபூசல்கள் மற்றும் அரசியல் வாக்குறுதிகள் எதுவும் இல்லாமல் ஜனாதிபதி வேட்பாளராக புதிய அரசியல் கலாச்சாரத்தை தோற்றுவிக்கும் வகையில் இளைஞர் யுவதிகளை முன்னிலைப்படுத்தி செயற்பட்டேன் என்று நம்புகின்றேன். எமக்கு பாடம் கற்பிப்பது அவசியமாயின் அந்த பாடத்தை சிறந்த முறையில் கற்றுக்கொண்டு மீண்டும் சவால்களை வெற்றி கொள்ள தயாராகுவேன். நாட்டுக்காகவும் நாட்டு மக்களின் நலனுக்காகவும் முன்னெடுக்கும் சிறந்த தீர்மானங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்கவும் புதிய ஜனாதிபதிக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அரசு வாகனங்கள் மற்றும் தமது அலுவலகத்தை திருப்பி அளித்து விட்டதாக எரிசக்தித்துறை அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார்.
இதன்போது தனது கட்டுப்பாட்டில் உள்ள நிறுவனங்களின் வலுவான நிதிநிலை, போதுமான அளவு பெட்ரோலிய பொருட்கள், மின் உற்பத்தி மற்றும் எரிபொருள் விநியோகத்திற்காக நிலக்கரி இருப்பு என்பனவற்றை உறுதிப்படுத்திக் கொண்டதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அனைத்து நிறுவனங்களும் இப்போது சிறப்பான இருப்பு நிலை குறிப்பில் உள்ளன. அதன் சேவைகளுக்கான செலவுகளை மீட்டெடுக்கின்றன. விநியோகஸ்தர்களுக்கு சரியான நேரத்தில் பணம் செலுத்துகின்றன. அத்தோடு நிலுவையில் உள்ள கடனை செலுத்துகின்றன மற்றும் திரைசேரிக்கு அது உருவாக்கும் கூடுதல் வருவாயை வழங்குகின்றன என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலுடன் ஒப்பிடுகையில் இந்த முறை இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை சடுதியாக அதிகரித்துள்ளது.
கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் வாக்குகள் நிராகரிக்கப்பட்டிருந்தன. அது பூஜ்ஜியம் தசம் எட்டு ஐந்து சதவீதமாகும். இந்த முறை இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் மூன்று லட்சத்து மூவாயிரத்து முன்னூறு வாக்குகள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. அது மூன்று தசம் மூன்று சதவீத அதிகரிப்பாகும். இந்த முறை இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்து நாற்பது ஆயிரத்து அஞ்சூற்றி ஐம்பத்தி நான்கு வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். அவர்களில் ஒரு கோடியே முப்பத்தி ஆறு லட்சத்து பத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்தி பதினாறு பேர் வாக்களித்து இருந்தனர் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
அண்மையில் முடிவடைந்த ஜனாதிபதி தேர்தலின் விருப்பு வாக்கு எண்ணிக்கையின் போது அதிகாரிகளின் நடத்தை தொடர்பான குற்றச்சாட்டுகளை தேர்தல்கள் ஆணைக்குழு மறுத்துள்ளது.
தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றின் போது கருத்து தெரிவித்த தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க விருப்பு வாக்குகளை எண்ணும் நிகழ்வைக்கான தமது கட்சி உறுப்பினர்கள் அனுமதிக்கப்படவில்லை என்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் குற்றச்சாட்டை ஏற்றுக்கொள்ள முடியாது என குறிப்பிட்டுள்ளார். வாக்கு எண்ணிக்கையை கண்காணிக்கும் கட்சி பிரதிநிதிகளுக்கு நியமன கடிதங்கள் வழங்கப்படும் போது அந்த செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ள மற்றைய அனைத்து அதிகாரிகளைப் போலவே அவர்களும் நீண்ட செயல்முறை முழுவதும் எண்ணும் மையங்களில் இருப்பார்கள் என்ற எதிர்பார்ப்பு இருக்கும் எனவும் ரத்நாயக்க கூறியுள்ளார். வாக்கு எண்ணும் மையங்களில் அதிகாரிகளின் நடத்தையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய ரத்நாயக்க வாக்கு எண்ணும் மையங்களுக்கு உள்ளேயும் வெளியேயும் சென்று வருவதை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்துள்ளார். அந்த வகையில் தேர்தல் அதிகாரிகளை நடத்துவது தங்களின் அதிகாரிகளின் பொறுப்பு என்றாலும் கட்சி பிரதிநிதிகளை நடத்துவது அந்தந்த அரசியல் கட்சியிடம் உள்ளது என அவர் விளக்கம் அளித்துள்ளார். எனவே விருப்பு வாக்குகள் எண்ணும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்ட போது ஒவ்வொரு பிரதிநிதியின் பிரசன்னத்தையும் விசாரிப்பது தேர்தல் ஆணைக்குழுவின் பொறுப்பல்ல என ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எனினும் இருப்பு தேவைப்படாதவர்கள் இருந்தால் அவர்களை தாம் வளாகத்திலிருந்து அகற்ற முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டார்.
வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார்.
அறிக்கை ஒன்றை வெளியிட்டு வடமாகாண ஆளுநரின் ஊடகப் பிரிவு இதனை உறுதிப்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் அவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தனது ராஜினாமா கடிதத்தை அனுப்பி வைத்துள்ளதாக தெரிய வருகிறது. புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கீழ் புதிய அரசாங்கம் அமைக்கப்பட உள்ள நிலையில் அமைச்சர்கள், ஆளுநர்கள் என பலர் தங்களது பதவிகளை ராஜினாமா செய்து வருகின்றனர். அதற்கமைய வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை வினாத்தாள் கசிவு விவகாரம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினூடாக மேலதிக விசாரணைகள் நடத்தப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
குறித்த விசாரணைகளின் உண்மைகளை கருத்தில் கொண்டு மீண்டும் புலமை பரிசில் பரீட்சை நடத்துவதா இல்லையா என்பது தொடர்பில் விரைவில் இறுதி தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என கல்வி அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தர தெரிவித்தார். எனினும் விசாரணைகளின் பின்னர் நியாயமான தீர்வு வழங்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை புலமை பரிசில் பரீட்சையில் மூன்று வினாக்கள் கசிந்த சம்பவம் தொடர்பில் நேற்று கைது செய்யப்பட்ட மகரகம தேசிய கல்வி நிர்வாகத்தின் திட்டமிடல் திணைக்கள பணிப்பாளர் எதிர்வரும் அக்டோபர் ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
பேருவளை மாகல்கந்த பிரதேசத்தில் ஹெரோயின் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பேருவளை போலீசார் தெரிவித்தனர்.
நாற்பத்தி ஒன்பது வயதுடைய மினுவாங்கொட பகுதியைச் சேர்ந்த ஒருவரே இவ்வாறு கைதானதாக போலீசார் குறிப்பிட்டனர். இதன்போது சந்தேக நபரிடமிருந்து முன்னூற்றி மூன்று தசம் ஐநூறு மில்லிகிராம் கெரோயின் கைப்பற்றப்பட்டதாகவும் தெரிய வருகிறது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பேருவளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கி வந்த உணவகம் ஒன்றிற்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது என சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை தெரிவித்துள்ளது.
அத்துடன் பதினைந்து உணவக உரிமையாளர்களுக்கு ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. உடுவில் சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைக்கு உட்பட்ட பகுதிகளில் இயங்கும் உணவு கையாளும் நிலையங்களில் சுகாதார பரிசோதகர்களால் திடீர் பரிசோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது உரிய முறையில் குளிர்சாதன பெட்டியை பேண தவறியமை, தனிநபர் சுகாதாரம் பேணாமை, மருத்துவ சான்றிதழ் கொண்டிராமை, சுகாதார முறைப்படி உணவு கையாளும் இடப்பரப்பினை பேண தவறியமை, உபகரணங்களை உரிய முறையில் பேண தவறியமை போன்ற செயற்பாடுகளுக்கு எதிராக உரிமையாளர்களுக்கு மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பதினைந்து உரிமையாளர்கள் தம் மீதான குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டதை அடுத்து அவர்களை கடுமையாக எச்சரித்த நீதிமன்றம் உரிமையாளர்களுக்கு ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் தண்டம் விதித்துள்ளது. இதேவேளை ஒரு உரிமையாளரின் உணவகத்தில் உள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்யும் வரையில் உணவகத்திற்கு சீல் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
வாக்குப்பதிவு நிறைவடைந்த பின்னர் பதினான்கு மணி நேர ஊரடங்கு சட்டத்தை திடீரென நடைமுறைப்படுத்தும் முடிவு பயனற்றது என ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு பணியின் தலைமை பார்வையாளர் நாச்சோ சான்செஸ் அமோர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் தேர்தல் கண்காணிப்பு பணியை தொடர்ந்து ஊடகங்களுக்கு உரையாற்றிய சான்செஸ் அமோர், அரசாங்கம் ஏன் சனிக்கிழமை இரவு பத்து மணி முதல் மறுநாள் காலை ஆறு மணி வரை ஊரடங்கு சட்டத்தை விதித்தது, அது பன்னிரண்டு மணி வரை நீடிக்கப்பட்டது எனவும் கேள்வி எழுப்பினார். வரலாற்றில் இது மிகவும் அமைதியான தேர்தல் செயல்முறை என ஒரு அரசு நிறுவனமான தேர்தல் ஆணையம் கூறிய அதே நாளில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது பொருந்தவில்லை எனவும் அவர் தெரிவித்தார். தம்மை பொறுத்தவரை இது பயனற்றது மற்றும் தேவையற்ற ஊரடங்கு உத்தரவு மற்றும் வாக்காளர்களின் சிறந்த நடத்தைக்கு பொருந்தவில்லை எனவும் அவர் விமர்சித்துள்ளார். எனவே வாக்காளர்களின் முன்மாதிரியான நடத்தையை நாடு அங்கீகரிப்பது முக்கியம் எனவும் அவர் வலியுறுத்தினார்.
நாட்டில் பல்வேறு மோசடிகளில் ஈடுபட்டவர்கள் தப்பிச் செல்லாதவாறு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அதற்கமைய சில அரசியல்வாதிகள் விமான நிலையம் சென்ற போதும் அவர்கள் குடிவரவு அதிகாரிகளினால் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தரவுக்கு அமைய சுமார் முப்பது பேர் விவரங்கள் விமான நிலைய அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. ஏற்கனவே கடந்த ஆட்சியின் போது முக்கிய அமைச்சு பதவிகளை வகித்தவர்களின் மனைவிகள், பிள்ளைகள் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்த நிலையில் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்ட பின்னர் ஊழலில் ஈடுபட்டவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. நீதிமன்றம் ஊடாக இவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஏற்கனவே தகவல்கள் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.